சகோதர சகோதரிகளே மற்றும் இங்கே வருகை தந்த அனைவருக்கும் தளபதி சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலோசனை கூட்டம் நேற்று மதியம் 1 மணிக்கு தாமு வந்து இந்த ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்று சொன்னார். 1 மணிக்கு தான் அவர்கிட்ட சொன்னது. இந்த ஆலோசனை கூட்டம் தளபதி அவர்கள் அடுத்த மாதம் 27ஆம் தேதி நம்மளுடைய மாநாட்டிற்கு நம்மளை அழைக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாநாட்டிற்கு கடந்த வாரம் வியாழக்கிழமை நம்ம வந்து இந்த வியாழக்கிழமை நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை செயலகத்தில் வந்து நம்மளுடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று ஒன்றியம், நகரம், வட்டம், கிளை என்று இருக்கிற நிர்வாகிகளை நேரடியாக சென்று மாநாடு 27ஆம் தேதிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்குதான் இந்த கூட்டம். நம்ம சொல்லி நீங்க எல்லாம் கூட்டமா வாங்க, இப்படி வாங்க, அப்படி வாங்கலாம் நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. நேரடியா உங்களை பார்த்து அந்த 27ஆம் தேதிக்கு நீங்க வரணுன்றத உங்ககிட்ட நேரடியா வந்து பார்த்து சொல்லணுன்றதுக்கோசரம் தான். இப்ப இதை விட்டு அடுத்து இன்னொரு 3-4 மாவட்டம் நம்ம சென்னையிலே பண்றோம். ஆலோசனை கூட்டம் இருக்குது. நாளைக்கு காலையில பாத்தீங்க அப்படின்னா அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், திருவாரூர், திருச்சி என்று ஒரே நாள் 5 மாவட்டம் 6 மாவட்டம் போறோம் அப்படின்னு சொன்னா போய் அங்க ஒரு அரை மணி நேரம் எல்லாரையும் பார்த்து மாநாடுக்கு வந்துடுங்கன்னு சொல்றதுக்கு மட்டும்தான். மற்றது எதுவுமே சொல்ல வேணாம். நம்ம ஆளுங்க எல்லாம் ஒழுக்கத்தோட எப்படி வரணும், தளபதியுடைய பேரை எந்த விதத்திலையும் களங்கப்படுத்தாம எல்லா விதத்திலையும் நல்ல பேர் எடுக்கிற ஒரு கட்சி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம். நேற்று நம்ம சொன்னது பாத்தீங்கன்னா 1 மணி. இன்னைக்கு சனிக்கிழமை, சம்பள நாள், வேலை நாள், எந்த நாளா இருந்தா நமக்கு என்ன, தலைவன் தளபதி அழைச்சா எல்லாரும் இது வந்து நம்ம தளபதியுடைய குடும்பம். இந்த மாதிரியான ஒரு குடும்பம் வேற யாருக்கும் எங்கேயும் கிடைக்காதுங்க. உண்மையாவே சொல்ல போற நீங்களே இதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கிறேன். இப்படி ஒரு கூட்டத்தை நம்ம கூட்டணும் அப்படின்னா எனக்கு ஒரு 25 நாள் ஆகும். ஆனா இங்க தலைவன் தளபதின்ற ஒரு முகத்தை காட்டினா போதும், அழைக்கிறார் என்று சொன்னா. மேலும் இந்த மாதிரியான ஒரு அன்பான கூட்டம் நம்ம தளபதியால நமக்கு கிடைச்சிருக்குது. அதை நல்ல விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். மேலும் நம்ம 27ஆம் தேதி மாநாடு, அதுக்கு உங்களை நேரடியாக உங்களை நான் அழைத்ததாக, தளபதி உங்களை நேரடியாக அழைத்ததாக நீங்கள் இந்த மாநாடுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம பஸ்ல 55 பேர்னா அந்த 55 பேர் வாங்க, வேன்ல 20 பேர்னா 20 பேர் வாங்க. எக்காரணத்தை கொண்டு இங்கேருந்து தூரமா இருக்கிறதுக்கு இங்க இருந்தெல்லாம் மோட்டார் சைக்கிள்லாம் வராதீங்க. அப்படி மோட்டார் சைக்கிள் யாராவது வராங்க, உங்க நண்பர்கள் அந்த மாவட்டத்து பக்கத்துல இருக்கிறவங்க வராங்க அப்படின்னா கண்டிப்பா தலை கவசம், ஹெல்மெட் அணிஞ்சுதான் வரணும் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் நம்ம இடையூறு பண்ணக்கூடாது என்பதையும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எதுவுமே அதெல்லாம் செய்ய போறதே கிடையாது. இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நானும் வந்து ஒரு வார்த்தைக்கு நம்ம சொல்லிதான் இதெல்லாம் இவங்க கட்டுப்பட்டாங்கன்ற மாதிரி நானும் சொல்லிக்கணும்ல, அதனாலதான். ஏன்னா நீங்க எல்லாருமே கட்டுக்கோப்பா, தலைவர் நம்மள அப்படிதான் வந்து வழி நடத்தின்னு இருக்கிறார். அதனால நீங்க வந்து மதியம் 2 மணிக்குள்ளார அந்த மாநாடுக்கு நீங்க வந்துடணும்.